இங்க பாத்தீங்கன்னா நந்தியம் பெருமாள் வந்து அமிர்தகடேஸ்வரர் வந்து மார்கண்டேயன் வந்து சிவபெருமானை வந்து பற்றி கொள்றாரு. யமதர்மராஜா வந்து அவரை கொலை பண்ண வர்றாரு சொல்லிட்டு பத்தி பற்றி கொள்றாரு. அப்போ வந்து சிவபெருமான் நந்தி வாகனத்துல தெற்கு பார்த்தா மாதிரி ஆஹ் சம்ஹாரம் பண்ணாரு யமதர்மர அப்படின்னு ஒரு ஒரு ஐதீகம். ஸோ அதே மாதிரி நாங்கள் எதுவுமே சொல்லலை, இங்கே எதர்ச்சியாக அமைந்த நந்தி பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி ஒரு கண் சாயலா அந்த சைடு இருப்பாங்க. திருக்கடையூர்ல எப்படி அபிராமி சமேத அமிர்த கடேஸ்வரா இருக்காரோ, பக்த மார்கண்டேயனும் இருக்காரோ, நம்ம ஆலயத்துல அதே மாதிரி பக்த மார்கண்டேயரோட அமிர்த மகா அமிர்த கடேஸ்வரர் இங்க குடிகொண்டிருக்கிறார். நம்ம கோயில்ல பாத்தீங்கன்னா பௌர்ணமி பௌர்ணமி சத்யநாராயண பூஜை மிக பிரம்மாண்ட முறையில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அன்னைக்கு பாத்தீங்கன்னா பெருமாள் ரொம்ப அழகா காட்சி கொடுப்பாரு. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு அலங்காரம், நரசிம்மர் அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ணாவதாரம், போன வாட்டி பாத்தீங்கன்னா சுதர்ஷன அவதாரம் பண்ணோம். நம்ம கோயில்ல இந்த சத்யநாராயண பூஜை அன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்கிட்ட வருவாங்க. கோயில் ஃபுல்லா நிறைஞ்சிருக்கும். கேட்ட வரத்தை கேட்டபடி கொடுக்கிற கடவுள் நம்ம பெருமாள் இங்க ரொம்ப பிரசித்தி பெற்று இருக்காரு. ஸோ நீங்க எல்லாருமே வரணும், வந்து இங்க பெருமாளை பாருங்க. இந்த பூமியை மிதிச்சாலே, விக்ரமாதித்தன் கதையில சொன்ன மாதிரி இந்த பூமி மிதிச்சாலே அவ்வளோ ஒரு உங்களுக்கு ஒரு பயங்கர சக்தி இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் உணர்வுபூர்வமாக இங்கே இருக்கோம். ஸோ நாங்கள் எப்படி நல்லா இருக்கோமோ அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரணும். உங்களை எல்லாரோட வேண்டுதல் கண்டிப்பாக சுவாமி நிறைவேற்றி கொடுப்பார்.